ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி முதல் பத்து, ஒன்பதாம் திருவாய்மொழி ஆறாவது பாசுரம். மாயன் என் நெஞ்சினுள்ளான் மற்றும் எவர்க்கும் அஃதே, காயமும் சீவனும் தானே, காலும் எரியும் அவனே, சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரமல்லன், தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடைத்தோள் இணையானே. மாயன் என் நெஞ்சினுள்ளான் மற்றும் எவர்க்கும் அஃதே, காயனும் சீவனும் தானே, காலும் எரியும் அவனே, சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரமல்லன், தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோளிணையான் தோள் இணையானே. உடனே மேலே என்னோட தோள் உக்காண்டிருக்கானா பெருமாள். மாயன் என் நெஞ்சினுள் நெஞ்சின் உள்ளான், அர்த்தமாகிறது உங்களுக்கு, அவன் என் மனசில் இருக்கான். மற்றும் எவர்க்கும் அஃதே, மற்ற எல்லாருக்கும் அப்படியே இருக்க போகிறது ஒரு சந்தேகம் நம்மாழ்வாருக்கு. நம்ம எப்படி வேணால் புரிஞ்சுக்கலாம். ஆமாம்மா, எல்லார்ட்டையும் எல்லாருடைய மனசுலையும் இருக்கான் பெருமாள், அதுவும் புரிஞ்சுக்கலாம். எல்லாரும் மனசுலையும் இல்லை, என் மனசில் ஒண்டி தான் இருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதா? அகுதேங்கிறது அகுதேங்கிறத இந்த ஏகாரத்தை கொஷினாகவும் புரிஞ்சுக்கலாம், நெகட்டிவாகவும் புரிஞ்சுக்கலாம். அதனால் உங்கள் உங்கள் சௌகரியத்தை விட்டுடுறேன். மாயன் என் நெஞ்சினுள்ளான் மற்றும் எவர்க்கும் அஃதே, அதே மாதிரியாக எல்லாருடைய நெஞ்சிலும் இருக்கிறானோ. காயமும் சீவனும் தானே, இந்த உடலும் அவன்தான், அதனுடைய அதில் இருக்கிற அதை ஆட்டுவித்து கொண்டிருக்கிற உயரும் அவன்தான். சீவன் ஜீவன், காயமும் ஜீவனும் தானே, காலும் எரியும் அவனே, காற்றும் நெருப்பும் அவனே. சுலபமாக எழுதிட்டார். சேயன் அணியன் எவர்க்கும், சேயன் ரொம்ப தொலைவில் இருக்கிற ஆசாமி, அணியன் ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஆசாமி எவருக்கும். நாம் எப்பெல்லாம் பெருமாளை நினைக்கிறோமோ அப்போல்லாம் வந்து சுவாமி வந்து உட்காந்துருவார். அதுக்கப்புறம் நம்ம நினைக்கலைன்னா தூரமாகிடுவார், வெளி காணாம போயிடுவார். அதான் அர்த்தம் சேயன். நம்ம எப்பொழுது அவனை பற்றி நினைக்கவில்லையோ அவன் சேயன். நான் அவனை பற்றி எப்பொழுது நினைக்கிறேனோ அப்போ அவன் எனக்கு அணியன். அணியன்னா அர்த்தம் அருகில் இருப்பவன். இன்னும் அர்த்தம் பண்ணிக்கணும்னா அவன் எனக்கு அணிகலனாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அந்த அளவு ப அவ்வளோ க்ளோஸ். அணியன்னா பக்கத்தில் இருக்கான். சிந்தைக்கும் கோச்சரமல்லன், நம்முடைய எண்ணங்களுக்கும் அவன் பிடிபடுவதில்லை. கோச்சரங்கிறதுக்கு சம்ஸ்கிருத வார்த்தைக்கு இங்கிலீஷில் அர்த்தம் சொன்னால் உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சிடும்.
அவன் கோச்சரம்னா ரீச்சில் இருக்கிறவன். கோச்சரம்னா ரீச்சு, கோச்சரம் அல்லன்னா ரீச்சில் இல்லை. நம்முடைய சிந்தனைகளுக்கு ரீச்சில் இல்லை அவன், out of reach of our திங்கிங்னு புரிஞ்சுக்கோங்க. அப்பிரமேயான்னு ஒரு திருநாமம், அதை இங்கே போட்டுக்கலாம். தா தூ என் துயக்கன் மயக்கன், இதெல்லாம் பெருமாளுடைய வார் லீலைகள். அவன் ரொம்ப பரிசுத்தமானவன். துயக்கன் மயக்கன், இந்த துயக்கன்கிறத நம்ம இந்த மெஜிஷியன் பண்ணுவார் பாருங்க, அது மாதிரி மெஜிஷியன் மாதிரி நம்மளோட கண்ணை கட்டி போடுறது, என்ன நடக்குதுன்னு தெரியாமல் வைக்கிறது, அது செய்யக்கூடியவன், செய்ய வல்லவன் அவன். அதே மாதிரி மயக்கன், ஒன்றை வேறொன்றாக பிரிந்து கொள்வது, விபரீத ஞானம் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஒன்று ஒன்றா இதுன்னு பாம்புன்னு நினச்சிட்டு இருப்போம், அது கயறாக இருக்கும். கயிறுன்னு நினச்சிட்டு இருப்போம், அது பாம்பாக இருக்கும். அது மாதிரி இந்த துயக்கன் மயக்கன் ரெண்டும் ஒரு ஒரு விஷயத்தில் ஒரே காரியம்தான் இருந்தாலும் ஆச்சரியத்தக்க பெரிய காரியங்களை செய்கிற போது துயக்கன். இந்த மயக்கன்னா நம்ம வே ஒன்றை வேறொன்றாக புரியும் புரிந்து கொள்ளும்படியாக செய்யக்கூடியவன் அவன். அவன் என்னுடைய தோளிணையானை, என்னுடைய இரண்டு தோள்லையும் உட்காண்டிருக்கான். புரிஞ்சா? பாசனம் படிக்கலாமா? மாயன் என் நெஞ்சில் உள்ளன் நெஞ்சில் உள்ளன் மற்றும் எவர்க்கும் அகுதே, காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே, சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரம் அல்லன், தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோள் இணையானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.